வருடம் முழுவதும் இங்கு மழை தான். இந்த நகரம் எங்க இருக்கு தெரியுமா? உலகில் உள்ள எல்லா ஊர்களும் தனக்கென தனி காலநிலையை கொண்டிருக்கும். மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம் என அவை பல வகை உண்டு. ஒரு சில மாதங்கள் வெயில் அடித்தால் அடுத்த சில மாதங்கள் மழை பொழியும் என்பதுதான் இயற்கை. ஆனால் ஒரு நகரத்தில் மட்டும் தினந்தோறும் ஒரே நேரத்தில் மழை பொழியும் என்றால் உங்களால் நம்ப முடியும். belem என்ற நகரத்தில்தான் இந்த அதிசயம் நடந்து கொண்டிருக்கிறது. belem என்பது பிரேசிலின் பரபரப்பான துறைமுகங்களில் ஒன்றாகும். இங்கு தினமும் மதியம் இரண்டு மணிக்கு மேல் மழை பொழிய தொடங்கிவிடுமாம். belem சிறிய தீவு ஒன்றில் அமைந்துள்ளது. ஆயிரத்து அறுநூற்று பதினாறாம் ஆண்டு நிறுவப்பட்ட belem மில்லியன் கணக்கான மக்களை கொண்ட ஒரு பெரிய நகரமாகும். நகரின் புதிய பகுதியில் நவீன மற்றும் வானளாவிய கட்டிடங்கள் உள்ளன. இங்கு கண்ணை கவரும் கலைநயத்துடன் கூடிய ஆலயங்கள் கட்டப்பட்டுள்ளன. உலகின் மிகவும் பிரபலமான மழைக்காடுகளில் அமைத்துள்ள பெலேமில் ஒவ்வொரு நாளும் மழை பொழிகிறது. பெலேமில் தினமும் இரண்டு மணிக்கு மழை பொழியும். ஆனால் காலநிலை மாற்றம் இந்த நகரத்தின் அன்றாட வாழ்க்கையை மாற்றியுள்ளது. இங்கு தொடர்ந்து பொழியும் மழை காரணமாக கால்வாய்களில் அடைப்பு ஏற்பட்டு நகரம் முழுவதும் தண்ணீர் தேங்குகிறது. வளமான வரலாறு, வியப்பூட்டும் கலாச்சாரம், பிரமிக்க வைக்கும் இயற்கை அழகு ஆகியவற்றுடன் belem விருந்தினர்களுக்கு உண்மையிலேயே தனித்துவமான அனுபவத்தை வழங்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.